வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சம் நிறைந்த ராகங்கள். 1. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? தொகுத்து வழங்குபவர் Rajendran Sivaramapillai, முன்னாள் ஆலோசகர் வங்கி, மத்திய புலனாய்வு. வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நடக்கின்ற நிகழ்வுகள் நம்மை அச்சத்துடனும் பயத்துடனும் இனி எதிர்காலம் எப்படி அமையுமோ என்ற கவலையும் பயமும் வருகின்ற போது இந்த பாடல் வரிகளை சற்று கூர்ந்து கவனியுங்கள். உங்கள் மனதினிலே ஒரு தன்னம்பிக்கை பிறப்பதை நிச்சயம் நீங்கள் உணர்வீர்கள். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. மீண்டும் ஒரு காணொளியில் அற்புதமான நெஞ்சில் நிறைந்த ராகத்தோடு சந்திப்பது உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. நன்றி, வணக்கம்.